உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி மாத பலன்கள் நாம் பார்க்க போறோம். கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும்? அப்ப அந்த கடக ராசிக்கு இந்த மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடக ராசிக்கு வந்து இப்போ கன்னியில கேது பகவான், கும்பத்துல புதன் பகவான், சூரிய பகவான், சனி பகவான். புதன் பகவான் ஆகப்பட்டது இந்த மாசம் பதினொன்னாம் தேதி மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. இந்த மாசம் பதிமூணாம் தேதி சூரிய பகவான் ஆகப்பட்டது மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. அங்க ஆல்ரெடி சனியும் இருக்கிறார் கடகராசிக்கு எட்டாவது இடத்துல. ஒன்பதாவது இடத்துல சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அந்த சுக்கிர பகவானோடு ராகுவும் இருக்கிறாங்க. ரிஷபத்துல குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். இப்போ கடகராசிக்காரங்கள் அவங்க எங்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, எங்களுக்கு இந்த மாசமாவது ஏதாவது நல்லது நடக்குமா, எங்களுடைய கஷ்டங்கள் தீருமா, எங்களுடைய கடன் குறையுமா, நாங்கள் எதிர்பார்த்தது நடக்குமா, என் பையனுக்கு நல்ல வேலை கிடைக்குமா, என் பையனுக்கு என் பொண்ணுக்கு திருமணம் ஆகுமா, ரொம்ப வருஷமா தடைப்பட்டு இருக்குது, இந்த வருஷமாவது இந்த மாசத்துலயாவது பார்க்கலாமா, எங்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்குமா, இப்படி எல்லாமே கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்க இந்த அஷ்டம சனியினால குடும்ப ரீதியாக பிரச்சனை, மன வேதனை, மன இறுக்கம், எங்க போய் சொல்றதுன்னு தெரியாம மண்டையை போட்டு உடைச்சிட்டு இருக்கிறீங்க. கண்ணுல தண்ணியே வரல, இருக்கிற தண்ணி எல்லாமே போயிருச்சு, ரத்தம் வர்றது ஒண்ணுதான் மிச்சம். தொழில் சரியில்லை, குடும்பம் சரியில்லை, கொடுத்த இடத்த வாங்குற இடத்துலயும் பிரச்சனைகள், நம்ம கடனை கட்ட முடியல, கடன் அதிகமாயிட்டு இருக்குது, என்னுடைய சொத்து போச்சு, என்னுடைய சுகம் போச்சு இப்படின்னு சொல்றவங்க தான் ஜாஸ்தி. இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த மாதத்திலேயாவது எனக்கு ஏதாவது ரிலீஃப் கிடைக்குமா அப்படின்னா, ஐம்பது பர்சன்ட் சான்ஸ் உங்களுக்கு இந்த மாதத்துல ரிலீஃப் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் ஐம்பது பர்சன்ட் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் ஆப்பட்டது ஒண்ணு எட்டாம் இடத்திலேயே அஷ்டமஸ்தானத்திலேயே இருக்கிறார். அப்ப அந்த அஷ்டமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் ஆப்பட்டது ஆறு மாசத்துல இருந்தே உங்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா வந்து அந்த பலனை கொடுத்தாலுமே முழுசா கொடுத்துட மாட்டார். அப்ப இந்த மாத கிரக சூழ்நிலைகளையும் ஆராய்ந்து அந்த சனி பகவானையும் ஆராய்ந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் பலன் கொடுக்கவிருக்கிறது. அப்போ நீங்க வந்து மூச்சு விட்டுக்கலாம். ஏதாவது ரூபத்துல நம்ம பிரச்சனையிலிருந்து தப்பிப்போமா, அந்த தப்பிப்பதற்குண்டான வழி பிறக்கும். இப்ப கடன்காரங்க இருக்கிறாங்க, கடன் நம்ம சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. நாலு டைம் அஞ்சு டைம் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இந்த டைம் அந்த தவணை சொன்னா கேட்பாங்களா அப்படிங்கிற பயத்தோட நீங்க இருக்கிறீங்க. கண்டிப்பா இந்த டைம் சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் குறையும். ஒவ்வொருத்தரும் கடனுக்கு பயந்துட்டே ஊரு விட்டு போயிடலாமா, செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாமா, வீட்டுல இருந்துட்டே இல்லைன்னு சொல்லலாமா, இது மாதிரி சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலை எல்லாமே கொஞ்சம் மாறும். அப்ப யாராவது ஒருத்தருடைய சப்போர்ட்னால உங்களுக்கு அந்த பலம் கிடைக்கும், அந்த சப்போர்ட் கிடைக்கும். அந்த சப்போர்ட்னாலேயே நீங்க கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க. அந்த மாசத்துல வரக்கூடிய வருமானம் ஜாஸ்தி ஆகும். உங்களுடைய உழைப்பும் நீங்க வந்து பார்க்க போனா உங்களால் முடிஞ்ச உழைப்பை போட்டிருக்கிறீங்க, அதே உழைப்பை இந்த மாசமும் போடுவீங்க. அந்த உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கும். அப்ப நீங்க வாழ்க்கையில மெல்ல மெல்ல வெளியேறுவதற்கு, அதாவது கடன்ல இருந்து கஷ்டத்திலிருந்து நீங்க வெளியேறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு உருவாகும். ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறாங்க, குரு பகவானும் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவான் அப்படிங்கிறது பணம், பெரும் பணம். அப்ப அந்த அந்த குரு பகவான் ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு பணத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிப்பதற்கு ஏதாவது ரூபத்துல வழிகாட்டுவார். அந்த சுக்கிர பகவானும் பொருளாதார கிரகம் தான், ரெண்டுமே சுப கிரகங்கள் தான். சுக்கிரனும் சுபகிரகம், குரு பகவானும் சுபகிரகம். அப்ப அந்த குரு பகவான் சுக்கிர பகவானுடைய வீட்டுல இருக்கிறாங்க, அந்த சுக்கிர பகவான் குருவுடைய வீட்டுல இருக்கிறாங்க. இது வந்து கிரக பரிவர்த்தனை. இந்த கிரக பரிவர்த்தனையே உங்களுக்கு யோகமானது. இந்த மாசத்துல அது ரொம்ப நல்ல பலனை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. யாரும் மனசை விட்டுறாதீங்க, மனசு தளர்ந்து போகாதீங்க.
ஒரு கிரிப்பு கிடைச்சிருக்குது, இதை பிடிச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி வர்றதுக்கு பாருங்க. அப்போ உங்களுக்கு தொழில் மூலியமாக, உங்களுடைய பிஸ்னஸ் மூலியமாக, ஒரு கவர்மெண்ட் ஜாப் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள், மன வேதனைகள், மன கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இன்னுமே அந்த சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் சிந்தித்து ஒரு விஷயத்தை யோசனை செய்து நிதானமாகத்தான் நீங்க நகரணும். எடுத்த கமுத்த நம்ம எடுத்த எடுத்த மாதிரியே நான் செஞ்சுட்டேன், நினைச்சேன் நினைச்ச மாதிரியே செஞ்சுட்டேன் அப்படின்னா இப்ப அது வேலைக்கு ஆகாது. அப்ப மொல்ல மொல்லதான் நாம வந்து பார்க்க போனா நம்ம கஷ்டத்திலிருந்து வெளியில வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும். இது போக பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல எனக்கு பொண்ணு பார்க்கணும், இல்லை எனக்கு மாப்பிள்ளை நீங்க பொண்ணு பார்க்குறீங்க, இல்லைன்னா பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், இது மாதிரி சூழ்நிலை இருந்தா கூட இந்த மாதத்துல அது கொஞ்சம் தள்ளி போடுங்க. இப்ப காதலிக்கிறவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ரொம்ப வேகமா இருப்பீங்க, ரொம்பவுமே ஆர்வமா இருப்பீங்க. அந்த ஆர்வமோ அந்த வேகமோ இந்த மாதத்துல வேண்டாம், இந்த மாதத்தையும் தள்ளி போடுங்க. அப்படி தள்ளி போடும்போது சில விஷயங்கள் சிந்திப்பதற்கும் சில விஷயங்கள் யோசனை பண்ணுவதற்கும் உங்களுக்கு டைம் கிடைக்கும். அப்ப அந்த டைம் கிடைச்சு அந்த யோசனை பண்ணி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனகிரகம், தனாதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க சனியோடு சேர்ந்து. அங்க சனி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் சனியோடு இருக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயம்தான் உங்களுடைய தனாதிபதி. அதனால தான் ஐம்பது பர்சன்ட் சொன்னேன் நான். அப்ப எப்படி பார்த்தாலுமே நீங்க வந்து கொஞ்சம் நிதானம் பண்ணி கொஞ்சம் யோசனை பண்ணி நடந்துக்கிறது நல்ல விஷயம். அதுபோக குடும்ப விஷயத்திலுமே இப்ப அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகத்துல மனைவியை குறிக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறாங்க. அப்ப இந்த பீரியட்ல ஆண்கள் தன்னுடைய மனைவிமார்களுடைய பேச்சை கேட்டு நடந்துக்கிறது நல்ல விஷயம். ஒரு அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் பேர் அந்த மனைவி பேச்சை கேட்டு நடந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலேயே சுக்கிர பகவான் கெட்டிருப்பாங்க. அப்ப வந்து அவங்க மனைவியால பாதிக்கப்பட்டும் இருப்பாங்க. அவங்க எப்படி மனைவி பேச்சு கேட்டு நடப்பாங்க? அப்படி நடக்க முடியாது. இது போக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வசந்தத்தை உருவாக்கும், ஒரு நல்ல சந்தோஷத்தை உருவாக்கும், ஒரு காரு பங்களா, ஒரு இடம், இது மாதிரி எல்லா எல்லா வசதியும் கொடுக்கக்கூடியதுதான் சுக்கிர பகவான். அப்ப ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு வசதி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். இதே சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ரூபத்துல நல்ல பலனை இந்த மாதத்திலிருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருவார்.
அப்போ வந்து சுக்கிர பகவான் அப்படிங்கிறது பெண்களை பெண்களுக்கு தனக்கு தன்னையே குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த சுக்கிர பகவான் உச்சமாக இருக்குது. அந்த சுக்கிர பகவானோட ராகு சம்பந்தப்பட்டிருக்குது. அப்ப அந்த ராகு சம்பந்தப்பட்டதுனால குடும்பத்திலையும் தேவையில்லாத மன வருத்தம், மன குழப்பங்கள், மன பிரச்சனைகள், நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரியாக நடக்காமல் உறவுக்காரங்க பகையாகலாம். ஆஹ் அந்த உறவு மூலியமாக சங்கட சலிப்புகள் வரலாம். குடும்பத்துல நிம்மதி இல்லாம போகலாம். இது மாதிரி சூழ்நிலை எல்லாமே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அது வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுங்க. அதுக்கு அந்த குரு பகவான் இருக்கிறாங்க. ஏதாவது ரூபத்துல பிரச்சனைகளை கொடுத்து சமாதானப்படுத்திடுவார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதன் பகவான். அப்ப அந்த புதன் பகவான் ஆப்பட்டது மூன்றாம் இடத்து கிரகம், பன்னெண்டாம் இடத்து கிரகமும் புதன் பகவான் தான். அந்த புதன் பகவானும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனிகோடு இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய முயற்சிகள் மெல்ல மெல்லத்தான் பலனை கொடுக்கும். மெல்ல மெல்ல உங்களுடைய முயற்சிகள்ல நீங்க வெற்றி காண்பீர்கள். இதே வந்து வெளிநாட்டில் உள்ளவங்க இப்போ வந்து கனடா இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியால இருந்தாலும் சரி, யூஎஸ் இருந்தாலும் சரி, சுவிட்சர்லாந்தில் இருந்தாலும் சரி, சிங்கப்பூர்ல இருந்தாலும் சரி, இவங்க எல்லாமே இடத்த மாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அப்படி இடம் மாறினால் நல்லது நடக்குமானா கண்டிப்பா இடம் மாறினால் நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா அந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய அந்த சிட்டிசன்ஷிப் இன்னுமே கை கட்டினது வாய் கட்டல இப்படிங்கிற விஷயத்துல போயிட்டு இருக்கும். அது எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் ஆகப்பட்டது. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அந்த ஐம்பது பர்சன்ட்டை பயன்படுத்தி ஐம்பதை ஐம்பத்தஞ்சாக்குங்க, அறுபதாக்குங்க, அப்படி மெல்ல மெல்ல நகர்ந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த சனி மாறினா எல்லாமே மாறிடும். நீங்க ஒரு சிலராகப்பட்ட எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டது என்னன்னா, எங்களுக்கு ஏதாவது ரெமெடி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ வந்து நீங்க மெடிடேஷன் பண்றீங்க. அது போக ஒவ்வொருத்தருக்கு வந்து அந்த மாந்திரிகம் பரிகாரம் அது ஒவ்வொருத்தருக்கு நல்லா இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு மெடிடேஷன் பண்றது நல்லா இருக்குது. ஒவ்வொருத்தர் அந்த ஸ்லோகம் சொல்றது நல்லா இருக்குது. இது மாதிரி போயிட்டு இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்க்காமல் நான் எந்த ரெமெடியும் சொல்ல முடியாது. அதனால உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது, நம்ம என்ன பண்ணணும், அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற யோசனை இருந்துச்சுன்னா நீங்க காட்டுற மாதிரி இருந்தால் காட்டுங்க, நான் பார்த்து பலனை சொல்றேன். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.